சிவா திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் தரும் தேவகிரி அம்மையுடன் அமர்பிரச நஞ்சுண்டேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி. நால்வர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. நானாசிரியர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். திருவாசகம் உணர்த்திய மரணமில்லாத பெருவாழ்வு என்ற ஒரு பயிற்சி வகுப்பை சிந்தித்து வருகிறோம். அன்பர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கணும். சுவாமியுடைய திருவாசகத்தை பாடுறோம். சென்ற வகுப்பில் ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க என்ற பாட வரிகளுக்கு நாம் விளக்கம் பார்த்தோம். பிறப்பறுக்கும் பிஞ்சகன்தன் பொய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன்தன் பூங்கழல்கள் வெல்க என்ற இரண்டு பிறப்பறுக்கும் பிஞ்சகன் சுவாமி நம்மளுடைய பிறப்பு அறுக்கிறாரு. சுவாமி பிறப்பு அறுக்கக்கூடிய ஆற்றலுடையவர். பிறப்பறுக்கும் பிஞ்சகன் பெய்கழல் வெல்க. பிஞ்சகன்னா கொள்பவன். சிவன் பொய் கழல்கள்னா சுவாமியுடைய திருவடியில் அந்த வீர வீரத்தை குறிக்கக்கூடிய ஒரு அணிகலன்களை அவர் அணிஞ்சிருக்கிறார். சுவாமி எப்பொழுதுமே நம்மளை தான் சீக்கிரமாக நம்ம இந்த பிறவி, இந்த வெள்ளரி பழம் பார்த்துருப்பீங்க, அது தான் கொடியில் சின்னதாக ஒரு பிஞ்சு விட்ருக்கோம், கொடியை இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கோம். அந்த கொடி வந்து அந்த வெள்ளரி பழம் பெருசாக ஆக ஆக பழமானா அந்த கொடி அந்த பழம் விட்டுரும். அது மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற பற்றுகள் எல்லாம் நம்ம இதில் விட சொல்கிறார். உலக பற்றுகள் மீது அப்படியே அதிகமான நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருப்போம். இந்த உலகம்தான் நம்மளை காப்பாற்றும், இந்த சொந்த பந்தம் தான் நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். கடைசியாக சோறு தண்ணி இல்லாமல் கொன்று போடுவாங்க. நீ எவ்வளோ பெரிய சொத்து சேர்த்து இருந்தாலும் உன்னை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ஒரு காலத்தில் சாப்பாடே போடாமல் கூட சாவடிச்சிடுறாங்க நிறைய பேர்த்த. அதனால் உலகம் அப்படி தான் செய்யும். இதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. நாம் இறைவனை சேர்வதற்கு நாம் குடும்பத்தில் இருந்துக்கிட்டே பயிற்சி எடுக்கணும். நம்ம பிள்ளைங்க குட்டிங்களாம் நம்ம காப்பாற்றுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே நம்ம கோயில் வழிபாடு, இறைவன் திருவடி அடைவதற்கு திருமுறைகளை பாடுவது, இது மாதிரி இது நிலையற்றதுன்னு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்காங்க. தெரிஞ்ச உடனே இதுக்கெல்லாம் நமக்கு உதவாது, நம்ம சாமி தான் உதவும்னு சொல்லி நம்ம சாமியோட திருவடியை கட்டியே பிடிச்சிக்கணும். தி அந்த திருவடியை கட்டியே பிடிக்கிறதுக்கு தான் நம்ம திருமுறைகளை பாடி வர வேண்டும். இப்படி பாடிக்கிட்டு வரும்போது சாமி நம்மளை காப்பாற்றுறார். வினைகளை அறுக்கக்கூடிய அந்த திருவடி தான் சாமி வீர அணிகலன்களை அணிஞ்சிருக்கிறார்.
அந்த வெள்ளரி பழம் விடுற மாதிரி நம்மளோட ஒரு காலத்தில் அந்த உடம்பு சிவபெருமான அந்த கொடி வெள்ளரி பழத்தை விடுற மாதிரி இந்த உடம்பு வந்து விட்டுட்டு அந்த சிவ ஒளி சிவ ஒளியாக மாறுகிறது. இந்த பிரபஞ்சத்தில் எண்ணற்ற கோடான கோடி உயிர்கள் இந்த பிரபஞ்சத்தில் நம்பி வாழ்கிறது. அது கடைசியாக இறைவன் திருவடிக்கு தான் அது பயணமாகுதுன்னு சொல்கிறாரு சுவாமி. அடுத்தது வந்து என்ன சொல்கிறாருன்னா, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கள். சுவாமி பிறப்பறுக்கக்கூடிய ஆற்றலுடையவர். புறத்தார்க்கு சேயோன் தான் பூங்கழல் வெல்க. புறத்தார்க்கு சாமி புறத்தார்க்கு புறத்தார்க்கு சேயன் பூங்கழல் வெல்க, தொலைவில் இருப்பவன். சுவாமியை நம்பாதவங்களுக்கு சுவாமி ரொம்ப தூரமாக இருக்கிறார். சுவாமியை நம்பக்கூடியவங்களுக்கு சுவாமி கிட்ட இருக்கிறாருன்னு இந்த மாணிக்கவாசகர் சொல்கிறாரு. சுவாமிக்கு எப்பயுமே ஒரே நம்பிக்கையுடன் திருமுறையில் பாடி வர வேண்டும். அப்படி சாமியை நம்பாதவங்களுக்கு சுவாமி எப்பயுமே தொலைவில் தான் இருப்பார். எல்லாம் என்னுடைய எல்லாமே அடிக்கடிக்கு திருவருள் செயலு, சுவாமியோட திருவருள் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தப்பு. நம்ம திருவருள்னா ஒழுக்கம், அதுதான் திருவருளோட செய் ஒழுக்கம். ஒழுக்கம் இருந்தால் தான் நம்ம திருவருளுங்கிற வார்த்தையை பயன்படுத்த முடியும். அங்கே நமக்கு ஆணவம் அதிகமாக இருக்கும். ஆணவத்துக்கெல்லாம் நம்ம திருவருள் ஆணவத்தோடைய ஆணவத்தை வந்து தான் நேராக நான் தான் செய்கிறேன்னு ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அந்த ஆணவம். அப்போ திருவருளை துணையை கூப்பிட்டுக்கிறது. எனக்கு திருவருள் ஒன்றை ஏமாத்துறது, என்னையும் ஏமாற்றிக்கிட்டு மற்றவங்களும் ஏமாத்துறதுக்கு தான் நம்ம திருவருளுங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். என்னுடைய திருவருள் செயலு அப்படின்னு சொல்கிறது. அது வந்து ஆணவம், அவங்களுக்குள்ளே இருக்கிற ஆணவம் தான் அந்த ஒழுக்கமில்லாத செயலை செய்யுது. அப்போ அப்படிப்பட்ட செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது சுவாமி தொலைவில் இருப்பார். அவர் அவருக்கு திரு நீங்கள் இவங்க திருவருள்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் அவர் வர்றதில்லை. அவர் தொலைவில் இருப்பார். ஆணவத்துக்கு அவர் ஆணவம் இருந்துச்சுனாவே சாமி வரமாட்டார். ஆணவம் இருக்கிற இடத்துல சாமி இருக்க மாட்டார். ஏன்னா ஆணவம் தான் அவருக்கு பிடிக்காது. நாங்கிற சொல்கிற இடமெல்லாம் அது ஆணவம். நான் அப்படி தான் பண்ணுவேன், அப்படி தான் செய்வேன் அப்படிங்கிறதுலாம் ஆணவம். அங்கே எப்படி திருவருள், அவருக்கு நான் அப்படிங்கிற வார்த்தையே பிடிக்காது. சுவாமியோட திருவிளையாடல் புராணங்கள் எல்லாமே எல்லாமே நான் என்று சொல்லி இந்த இந்த அசுரர்கள் எல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கை முறை எல்லாமே நான் ஒரு சாமிக்கிட்ட ரொம்ப கடும் தவம் இருந்து வரத்தை வாங்கிக்குவாங்க. வாங்கிட்ட பிறகு அவங்க நல்லது தான் செய்வாங்கன்னு பார்த்தா அவங்க எல்லாமே தேவர்களை அச்சுறுத்துவாங்க, மக்களை அச்சுறுத்துவாங்க, அவங்க இருக்கிறவங்க எல்லாத்தையும் துன்புறுத்துவாங்க. அப்போ சாமியே மீண்டும் ஒரு அவதாரம் எடுத்து அவங்கள அழிப்பார். அப்போ அவருக்கு நான்கிற வார்த்தை அவருக்கு பிடிக்காது. அந்த அதனால் நான் என்று ஆணவத்தில் இருந்தால் சாமி தொலைவில் இருப்பாருன்னு தான் இதை சொல்கிறாரு.
பிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பொய் கழல்கள் வெல்க புறத்தாருக்கு. புறத்தாருங்கிறது ஆணவத்தில் ஆணவத்தில் இருப்பவங்களுக்கு சுவாமி புறத்தாருக்கு சேயோன் தான் பூங்கழல்கள் வெல்க. சுவாமி சேயன்கிற சுவாமி சுவாமி தூரத்தில் இருப்பார் அப்படின்னு சொல்கிறாரு. நாம் எப்பொழுதும் சாமியோடத்துல ஒரு செல்ல பிள்ளையாக இருக்கணும். அவர் எப்பயுமே அவர் அன்புக்கு பாத்திரமாக இருக்கணும். நம்ம நம்ம உசுருக்கு உசுராக அவர் லவ் பண்ணணும். அவரை அவர் அவர் தான் நமக்கு, அவர் தான் அப்படின்னு ஒரு உணர்வு வந்துடணும். மிகப்பெரிய உணர்வு. உலகத்தில் இந்த நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நல்லா தெரியுது. அதுக்கெல்லாம் நமக்கு இந்த உலக உலகத்தாரில் உலகத்தை உலகம் உலகம்னா என்னன்னு உலகம் பல பாடங்களை எடுத்துருச்சு. நம்ம மக்களை வச்சு உலகம் உலகத்தை உலகத்துக்கு தேவையான பாடங்கள் எல்லாமே நம்ம எதை எதை நம்பணுமோ இது காப்பாற்றும் அது காப்பாற்றணும் அவங்க மூலமே பல நம்ம முன்னோர்கள்லாம் வாழ்ந்து விட்டு எல்லாம் ஏமாந்து போயிட்டாங்க. அந்த வாழ்க்கை முறையெல்லாம் நம்ம உலகத்தார் நம்பி வாழ்ந்த வாழ்க்கை முறையெல்லாம் ஏடு ஏடாக பாடம் பாடமாக இருக்குது. திருவருளை நம்பி ஏமாந்தவங்களுக்கெல்லாம் அவங்க பெருமைகளை சாமி என்னை காப்பாற்றினாருங்கிற பெருமைகள் தான் அதுவும் இருக்குது. நீங்கள் எதை தேர்ந்தெடுத்துக்கிறீங்களோ அந்த பாடம்தான். நம்ம தி நம்ம சிவபெருமானை நினச்சிக்கிட்டு ஒழுக்க நிறையில இருந்தோம்னா நம்ம சீக்கிரமாக இறைவன் அடையலாம். நீங்கள் இந்த பயிற்சி முறையில் நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வாங்க. ஏன் அடியனுக்கு இது ஒரு பயிற்சி முறை தான். நாமளும் இந்த பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கிறோம். இறைவனை எப்படி அடையிறதுன்னு நமக்கு தெரியல, வந்துட்டோம். ஆனால் இறைவனை விடக்கூடாது, அவங்க திருவடியை போய் சேரணும். எதிலாவது ஒரு முக்கியமான இது கிடச்சிச்சின்னா உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் தினசரி திருக்கோயிலுக்கு வரணும், திருமுறைகளை பாடி வரணும். உங்களுக்கு தினசரி வர திருக்கோயிலில் உங்களுக்கு ஒரு மனம் இடையூறுகளாக இருந்தால் கிராமங்களில் அழகான திருக்கோயில்கள் இருக்கிறது. அந்த திருக்கோயில்களை வழிபாடு செய்யணும். நீங்கள் கிராமங்கள் பக்கம் போனீங்கன்னா அங்கே பள்ளியற பூஜையை சாமி நடத்துகிறார். கிராமத்தில் ஒரு வசதியும் இல்லை. அர்ச்சகருக்கு ஆயிரம் ரூபா தான் தராங்க. அங்கே எந்த வேறு பணியாளர்களே யாருமே இல்லை. அங்கே போனால் மூணு கால பூஜை அர்த்தஜாம பூஜையோடு நடக்குது. அற்புதமாக செய்கிறாங்க. அர்த்தஜாம பள்ளியற பூஜை வந்து மிக அற்புதமாக நடத்துகிறாங்க. காலையில் சுவாமி பள்ளி எழுச்சி பூஜையும் செய்கிறாங்க. அடியார் பெருமக்கள் அன்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் எது முடியலன்னு நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோமோ அங்கே வந்து ஒரு சாதாரணமாக அந்த பூஜையெல்லாம் சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ அற்புதமாக கிராமங்களில் பூஜை முறைகள் நல்லா இருக்குது. பிரதோஷ வழிபாடுகள் சிறப்பாக செய்கிறாங்க. தேய்பிறை அஷ்டமி வழிபாடெல்லாம் சிறப்பாக செய்கிறாங்க. அங்கே நம்ம மனம் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் நீங்கள் வந்து நீங்கள் போய் ப அந்த பூஜை முறைகளை பார்க்கலாம். இறைவன் ஏகன், அவன் எல்லா இடத்துலையும் சுவாமி இருக்கிறாரு. நீங்கள் இங்கே தான் பிடிச்சிக்கிட்டுலாம் நீங்கள் இருக்க வேண்டாம். சுவாமியோடைய உங்களுக்கு மனம் நெருடலாக இருந்தால் நீங்கள் கிராமங்களுக்கு ஓடி போயிருங்க. கிராமங்களில் சுவாமி இருக்கிறார்.
அங்கே போய் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு ஒவ்வொரு தினசரி உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது தான் வாரம் ஒரு திருக்கோயில்கள் வழிபாடு செய்து வர வேண்டும். நம்ம எடப்பாடி பகுதியில் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிவாலயங்கள் இருக்கிறது. அங்கெல்லாம் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வாரம் ஒரு திருக்கோயிலாக நீங்கள் வழிபாடு செய்து வரலாம். அதனால் சுவாமி எங்கே போய் சிவமூர்த்தத்தை பார்த்து வழிபாடு செய்தாலும் சுவாமி ஏற்றுக்கொள்வார். அது மாதிரி எனக்கு உங்களுக்கு நீங்கள் அது அதுக்காகத்தான் நான் வந்து ஒரு நம்ம வழிபாடு செய்கின்ற கோயில்களில் நம்ம எந்த ஒரு பொறுப்பு நிலைகளையும் எடுத்துக்கூடாது. நாம் சாமி வழிபாடு மட்டும்தான் செய்யணும். அதிகமாக யாரிடத்திலும் பழகக்கூடாது. தங்கள் சொந்த கருத்துக்களை யாரிடத்திலும் சொல்லக்கூடாது. அதிலெல்லாம் உங்களுக்கு சொந்த கருத்துக்களை நீங்கள் நம்பி சொல்லுவீங்க, அது மூணாவது நபர்களுக்கெல்லாம் சென்றுவிடும். அதெல்லாம் வந்து அது மூணாவது நபர் வந்து நம்ம இடத்திலே சொல்லும்போது அது மனம் வலிக்கும். அதனால் நீங்கள் சொல்லுவதை நிறுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் எப்பொழுதும் சிவசிந்தனையாகத்தான் இருக்க வேண்டும். ஒரு அன்பரிடத்தில் அடியாரிடத்தில் பழகும்போது சிவபெருமானுடைய நீங்கள் படித்த நீங்கள் வகுப்புகள்லாம் போயிட்டு இருக்கிறீங்களா, அங்கே வகுப்புகளில் நீங்கள் குறிப்பெடுக்கணும். குறிப்பெடுத்து அப்போ அன்பர்களிடத்தை நீங்கள் சொல்லணும். இந்த வகுப்பில் சிவ திருவாசக வகுப்பில் இதை சொன்னாங்க, ஞானாசிரியர்கள் சொன்னாங்க, பெரிய புராண வகுப்பில் இந்த அடியாரை பற்றி இந்த விஷயமா சொன்னாங்க, இப்படிலாம் இருக்குன்னு சொன்னாங்க, எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை நம்ம பயிற்சி எடுத்தால் தான் நடைமுறைக்கு வரும். காதில் கேட்குறோம், மறந்துடும். இது ஆன்மாவுடைய நிலை தான். அதனால் தப்பு இல்லை. நீங்கள் நீங்கள் யாருக்கிட்டையும் நாலு பேர்கிட்ட சொன்னால் தான் உங்கள் மனசில் நிற்கும். அதுக்காக தான் நீங்கள் பயிற்சி வகுப்புகளெல்லாம் நீங்கள் குறிப்பெடுக்கணும் குறிப்பெடுக்கணும் அடிக்கடி சொல்கிறது. அதை பிறரிடத்துல சொல்லும்போது மனதில் நிற்கும். ஒவ்வொரு நல்ல ஒழுக்க நெறிகளையும் நீங்கள் சின்ன சின்னதாக கடைப்பிடிச்சிட்டே வரணும் தொடர்ச்சியாக. நீங்கள் சுவாமியை தவிர யாரையுமே மலை போல யாரையும் நம்பாதீங்க. நீங்கள் எல்லாமே நீங்கள் உங்களை காப்பா சாமி தான் உங்களை காப்பாற்றுவார். யாரும் காப்பா அவங்க அவங்களே அவங்கவுங்க காப்பாற்ற முடியாம தான் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் உங்களை காப்பாற்றுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. அதனால் யா யாரையும் நம்பிக்கிட்டு இருக்க வேண்டாம். சுவாமியை நீங்கள் நம்புங்க, அவர் உங்களுக்கு நல்லதொரு வழிகாட்டுவார். உங்களுக்குள்ளேயே அந்த நோயை தீர்க்கக்கூடிய மருந்து உங்களுக்குள்ளேயே கிடைக்கும். அந்த அந்த உடம்பு ஒரு இந்த மனம் வந்து ஒரு நோய் நோய் தொற்று நோய் பிடிச்ச உடம்பு, தொற்று நோய் உள்ள மனம். இது வந்து ஒரு இது ஒரு தொழுநோய் இந்த மனம். அந்த தொழுநோய் ஏற்கனவே பல பிறவிகளாக தொழுநோயால் ஒரு நோயுற்ற உடல் தான் அந்த உடல். மனம் வந்து நோயுற்று கிடக்குது. பல பிறவிகளாக நோய் நோய்பட்டு நோய்பட்டு அடிபட்டு அது ஒரு ஹாஸ்பிட்டலில் பெரிய ஒரு கார் ஆக்சிடென்டெல்லாம் ஒருத்தன் அடிபட்டால் எப்படி இருக்கும், நேருக்கு நேராக மோதி அப்படியே இந்த உடம்பே சின்ன பின்னமாக இருக்குது. ஆனால் உயிர் மட்டும்தான் இருக்குது. அப்படி தான் அப்படி ஒரு நிலையில தான் அந்த மனுஷ பிறவி கிடச்சிருக்குது. அப்போ அப்படி ஒரு உள்ள அந்த மனசு மனம் மனசு அப்படி ஒரு ஆக்சிடென்டில் இத்தனாயிரம் பிறவி எடுத்து இந்த மனுஷனாவது என்னை காப்பாற்றுவானா, இந்த மனுஷ உடம்புலையாவது இறைவனை அந்த நோயை குணப்படுத்தி இறைவன்கிட்ட போக முடியுமான்னு அப்படி ஒரு தவிச்சிக்கிட்டு இருக்குது. கை கால் உடஞ்சி கால் உடஞ்சி கண் இல்லாமல் அப்படியே கிடக்குது இந்த மனசு. அதுக்கு வந்து சிவபெருமான் தான் மருந்து கொடுக்குறாரு. நீங்கள் அந்த சி அந்த மருத்துவரை நல்ல மருத்துவரை நாடனால தான் நமக்கு வந்து அந்த நோய்களுக்கு மருந்து கிடைக்கும். அப்போ நம்ம குணமாகி இந்த ஆன்மா இறைவன் திருவடிக்கு போய் சேரும். அது மாதிரி நல்ல மருத்துவராக சாமி இருக்கிறாரு. இந்த மனம் ஏற்கனவே பாதிக்கப்பட்டு வந்திருக்கிறது, அதை மேலும் பாதிக்கப்படாமல் பார்த்துக்காங்க. இந்த மனித உடலிலிருந்து மீண்டும் அந்த ம அந்த மனதுக்கு நம்ம இவனை நம்பி வந்தோம், இவனும் நமக்கு கொடுமை தான் செய்கிறான், இன்னும் எத்தனை பிறவி எடுக்கிறோமோ தெரியலன்னு அந்த மனசு நமக்குள்ளேயே இருந்துக்கிட்டு கத்திக்கிட்டு கிடக்கும், அழுதும், அப்படியே மனம் குழம்பி போய் கிடக்கும். அதுக்கெல்லாம் மேலே மேலே துன்பம் கொடுக்காதீங்க. அது அது பாவம், அது எத்தனை பிறவி எடுத்து வந்திருக்குது, உங்களை நம்பி வந்திருக்குது. அதை நீங்கள் சாமிகிட்ட ஒப்படைச்சிட்டு போங்களேன். அதனால் உலக சுகபோகங்களை அனுபவிக்கணும்னு சொல்லி அந்த மீண்டும் அந்த மனம் வந்து இறைவனை அடையணும் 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 அடையணும்னு நினச்சிக்கிட்டே பிறவி விரைவி விரைவி விரைவே வந்துடுச்சு. இப்போ வந்திருக்குது. இந்த பிறவியில் கிடைச்ச வாய்ப்பு மனித பிறவியில் சீக்கிரமாக வினையை கழிக்கக்கூடிய பிறவி. அதனால் நீங்கள் வந்து எந்த சூழ்நிலையிலும் இறைவனிடத்தில் அன்பு வைத்து திருமுறைகளை பாடி திருக்கோயில் வழிபாடுகள் செய்து திரு சுவாமியோடைய திரு திருமூர்த்தத்தை நீங்கள் மனதாலே சிவபூஜை செய்து வரும்பொழுது உங்களுக்கு இன்னும் மேற்கொண்டு நிறைய நானாசிரியர்கள் வழிகாட்டு வழிகாட்டு வழிகாட்டுதல் கிடைக்கும். அதன் மூலம் நீங்கள் இன்னும் இறைவன் திருவடியை சேர்வதற்கு எளிமையான முறையில் நீங்கள் போகலாம். மீண்டும் திருவாசகத்திலிருந்து பல விஷயங்களை நம்ம எதிர்காலத்தில் சிந்திக்கலாம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். நம்பிக்கையாக இருங்க. தப்பு எல்லாமே தப்பு தான், நான் அடியனும் தப்பு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். அப்படியே நம்பிக்கையாக இருங்க. எப்படியாவது ஒன்று சாமியோட திருவடியை பிடிச்சிடணும். நம்ம ஒரு ஒரு ஐடியா ஏதாவது ஒரு வகையில் நம்ம கொஞ்சம் தப்புக்குது, அதான் திருத்திக்கணும். நாம் வந்து எல்லாமே சுவாமி ஒழுக்கத்தையும் தூய்மையும் அவர் அன்பை தான் எதிர்பார்க்குறாரு. அதை நம்ம கரெக்டாக நம்ம சாமி செய்கிற சாமிக்கு செய்கிற வேண்டிய விஷயங்களெல்லாம் சிறப்பாக செய்யணும். அதை நம்ம கரெக்டாக பா எதிர்காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக செய்வோம். உடனே எல்லாம் எதுவுமே கடைப்பிடிக்க சொல்லலை, எல்லாம் பயிற்சி தான் செய்ய சொல்கிறோம். அந்த பயிற்சியில் வாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சிவ பயிற்சி நம்ம செய்ய செய்ய நம்ம மரணமில்லாத பெருவாழ்வு நிச்சயமாக பெறலாம். எல்லாருமே வள்ளலார் நமக்கு தெரிஞ்சு வள்ளலார் வாழ்ந்து சோதியாக மாறி இருக்கிறார். இப்படிப்பட்ட வள்ளலார் வாழ்ந்த பூமி தான் இது. அதனால் நானாசிரியர்கள் வாழ்ந்த பூமி. அதில் தான் நமக்கு எல்லா நானாசிரியர்கள் எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு போயிட்டாங்க. எல்லாம் நூற்களாக இருக்கிறது. பல ஆசிரியர்கள் நானாசிரியர்கள் வகுப்பு எடுக்கிறாங்க. அங்கெல்லாம் போய் முறையாக நீங்கள் அந்த திருவாசக வகுப்பெல்லாம் கேளுங்க. அங்கெல்லாம் முறையாக சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிக்கணும். அந்த வேத மந்திரங்களையெல்லாம் நீங்கள் குறிச்சிட்டு வர வேண்டும். இப்படிப்பட்ட நிலைகள் நமக்கு என்னென்ன நன்மையான விஷயங்களோ அதெல்லாம் கடைப்பிடிக்க வேண்டியதெல்லாம் நீங்கள் வந்து எழுதிட்டு வந்தால் தான் நமக்கு மிக இறைநிலை செல்வதற்கு. தங்கள் நீங்கள் வந்து சுயநலமாக இருங்க.
உங்கள் வழிபாட்டில் நீங்கள் சுயநலமாக இருந்தால் தான் இறைவன் அடைய முடியும். முதல் நமக்கு தான் முக்கியம். அவங்க பிறரெல்லாம் நீங்கள் திருத்தணும் பண்ணுங்கிறதெல்லாம் ப அவங்கவுங்க அவங்க பார்த்துக்குவாங்க. ஆனாசிரியர்களுக்கு என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு வந்து நீங்கள் சுயநலமாக வாழுங்க. நீங்கள் சுயநலமாக இறைவன் நினச்சாதான் இறைவன் திருவடியை போய் சேர முடியும். மீதியெல்லாம் வாய்ப்பு இருந்துச்சுன்னா பிறருக்கு இந்த சிவ செய்திகளை சொல்லுங்கள். இப்படி ஒரு ஒரு கட்டுக்கோப்பாடாக நீங்கள் ஒரு ஒரு சுய ஒழுக்கத்தோடு இருந்தால் தான் நம்ம வந்து இறைவன் அடைய முடியும். சிவா திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, கவலைப்படாதீங்க. இன்னும் வருங்கால வகுப்புகளில் ஒவ்வொன்றாக சிந்திப்போம். எளிமையான முறையில் சிவபெருமான் திருவடி எல்லாம் அடையணும். ஒரு மக்கள்கிட்ட இருக்கிற அந்த நம்மளை வந்து என்ன தெரியுமா, நம்மளை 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 வந்து கேவலப்படுத்துறதே இந்த ஆணவம் தான். பெரிய பெரிய நிலையில் இருக்கிறவங்களாம் ஏமாந்து போயிடுறாங்க. சாமி தா தியானத்தில் இருந்தவங்களாம் ஏமாந்து போயிடுறாங்க. ஒரு முனிவர் மிகப்பெரிய ஞான நிலையில் இருக்கும்போது இந்த மாயை போய் அவரை வந்து தவத்தை கொ தவத்தையே கலைஞ்சிருது. அதனால் எப்படியாட்ட ஆளையுமே நம்ம ஏமாற்றி போடுவோம். நாமெல்லாம் என்ன, நம்மளாம் இப்போ தான் வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கிறோம், தப்பு இல்லை. ஆனால் இதில் தான் இதில் இருந்து தப்பிக்கணுங்கிறது தான் நம்ம சிந்திச்சுக்கிட்டு வரோம். சிவா திருச்சிற்றம்பலம். கவலைப்படாதீங்க. சாமி திருவடி அடையிற வரைக்கும் நம்ம முயற்சியும் பயிற்சியும் செஞ்சுக்கிட்டே இருப்போம்.